புதிய தமிழகம் கட்சியின் அனைத்து மாவட்ட செயலாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், ஒன்றிய பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சி நிர்வாகிகள் மற்றும் மாணவர் அணி, மகளிர் அணி, இளைஞரணி உள்ளிட்ட அனைத்து அணியினருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு இந்திய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கடந்த ஏழாம் தேதி அன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டு நாட்கள், அதற்கு பிறகு தென்காசி மாவட்டத்தில் வாசன சட்டமன்ற தொகுதியில் இரண்டு நாட்கள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இரண்டு தினங்கள், மதுரை சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியில் இரண்டு தினங்கள், எட்டு தினங்கள் தொடர்ச்சியாக சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டோம். இந்த நிகழ்ச்சிகளை மிகவும் சிறப்பாக ஒருங்கிணைத்த மாவட்ட செயலாளர்கள், அவர்களுக்கு உற்ற துணையாக விளங்கிய ஒன்றிய செயலாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் பேரூராட்சி நகராட்சி செயலாளர்கள், அதேபோல கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏற்கனவே நாம் அறிவித்தபடி நாளை மறுதினம், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்று திருச்சியில் கவினுடைய படுகொலையை கண்டித்தும் கௌரவ கொலைகளை தடுக்கவும் தண்டிக்கவும் சட்டமியற்றி சட்டமியற்ற வலியுறுத்தி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நடைபெற இருக்கிறது. இது குறித்து ஏற்கனவே நம்முடைய நிர்வாகிகளுக்கு ஊடக வாயிலாகவும் அதே போல நேரடியாகவும் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் மிக மிக முக்கியமான ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், தென் தமிழகத்தில் ஏற்கனவே கடந்த சில வருடங்களாக நடந்து வரக்கூடிய சாதிவெறி படுகொலையினுடைய தொடர்ச்சியாகத்தான் இதை பார்க்க வேண்டும் தவிர இது வெறும் கௌரவ கொலை என்று மட்டும் பார்க்கக்கூடாது. எனவே இதை கண்டிக்கக்கூடிய வகையிலேயும் இதை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையிலேயும் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி திருச்சியில் நடைபெறக்கூடிய அந்த பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் பல்வேறு தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளிலே நீங்கள் பங்கு பெறுகின்ற காரணத்தினால் சில சிரமங்கள் இருக்கலாம். இருந்தாலும் கூட ஒரு மாவட்டத்திற்கு ஐம்பதிலிருந்து நூறு பேராவது கலந்து கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் இன்றிருந்தே ஏற்பாடு செய்திட வேண்டும். திருச்சியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக காலை சரியாக பத்தரை மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது என்று சொன்னால், பத்தரை மணிக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை பத்தரை மணியிலிருந்து பதினொன்று மணிக்குள்ளாக அந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்து அதுக்கு பிறகு வேறொரு நிகழ்ச்சியும் தொடர்ச்சியாக ஒரு மணிக்குள்ளாக முடிக்க வேண்டிய காரணத்தினாலே எந்த காரணத்தை கொண்டும் இந்த நிகழ்ச்சியில ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய நிர்வாகிகள் காலம் தாழ்த்தி வரக்கூடாது. சரியாக அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி காலை பத்தரை மணிக்கு சரியாக வந்து அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் அனைவரையும் வேண்டுகோள் விடுக்கிறேன். எனவே இன்றிலிருந்தே அதற்காக ஆயத்தமாகுமாறு அனைத்து மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய செயலாளர்களும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.